ஹரி ஓம். ஸ்ரீமத் bhagavad gita. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். எட்டாவது அத்தியாயம், பாடல் இருபத்தி ரெண்டு. அதற்கு முன் இதுவரை அத்தியாய ஆரம்பத்தில் அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறார். அத்தியாத்மம், அதிதெய்வம், அதியஜ்ஞம், பிரம்மம், கர்மம், அதிபூதம் போன்றவைகளுக்கு விளக்கம் தந்தார். கடைசி கேள்வியான இறக்கும் நேரத்தில் உன்னை எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்கு விவரமாக சொல்லிக்கொண்டே வருகிறார். படைக்கும் கடவுள் பிரம்மாவின் இரவு பகல் எத்தனை காலம் என்றும் சொன்னார். அவருடைய இரவில் தோன்றிய பொருள்கள் யாவும் தோன்றாத நிலையை, அதாவது அவ்வியக்த நிலையை அடைகிறது என்றும், அவருடைய பகலில் அப்படி தோன்றாத நிலையிலிருந்து தோற்ற நிலைக்கு வருகிறது, அதாவது வியக்த நிலை. இந்த அவ்வியக்த நிலையில் தோன்றாத நிலையில் உள்ள பொருள்கள் தோன்றுகிறது. ஆனால் இதைவிட மேலான அழியாத அவ்வியக்தம் ஒன்று உண்டு. அது என்றுமே நிலையானது. தோற்றம் மறைவு எதுவும் இல்லை. சத் சித் ஆனந்தமயமானது. அது பகவானின் பரம்தாமம். அதை அடைந்தவன் மீண்டும் பிறப்பதில்லை. அடுத்த பாடல் இருபத்தி ரெண்டில் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். புருஷ ஸ பரః பார்த்த பக்த்யா லப்யஸ்த்வனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். பார்த்தா ச பரః புருஷஹ அனன்ய பக்தியா லப்யஹ. அந்த பரமபுருஷன் அனன்ய பக்தியால் அடையப்படுகிறான். இடைவிடாது இறைவன் தியானத்திலேயே இருப்பவனுக்கு அந்த புருஷனை அடைய முடியும். ஞானியை தான் இந்த இடத்தில் சொல்ல முடியும். ஆனால் நாம் பக்தி செய்வதும் பூஜைகள் செய்வதும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் விரதங்கள் இருப்பதும் பிரயோஜனம் இல்லையா? அப்படி நினைப்பது தவறு. இவையெல்லாம் ஞானத்தை அடையும் வழிகள்தான். ஆனால் ஞானம் கிடைத்தவுடன் தான் அந்த பரமபுருஷனை அடைய முடியும். எப்பேற்பட்ட பரமபுருஷன்? பூதானி எஸ்ய அந்தஸ்தானி, உயிர்கள் அனைத்தும் யாருக்குள் இருக்கின்றனவோ, யாரால் இந்த உயிர்கள் உலகங்கள் எல்லாம் வியாபிக்கப்பட்டுள்ளதோ அப்பேற்பட்ட பரமபுருஷன்.
கடலுக்குள் மலைகள் இருக்கின்றன. ஆனால் கடல் மலைகளுக்குள் புகுந்து செல்வது கிடையாது. ஸ்தூல பொருள்களுக்கு, அதாவது கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள்களுக்கு எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கும் தன்மை கிடையாது. தன்னிடத்தில் அனைத்து பொருள்களையும் அடக்கும் திறமையும் கிடையாது. ஆகாசத்தில் புலன்களால் அறியக்கூடிய மற்ற நான்கு பூதங்களான நெருப்பு, காற்று, மண், நீர் போன்றவை அடங்கியிருப்பதைப் போல சத் சித் ஆனந்தமயமான எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளிடத்தில் அண்ட சராச்சரங்கள் அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. அந்த சித் ஆகாசமே எல்லா பொருள்களிடத்தும் ஜீவராசிகளிடத்தும் பிரிக்க முடியாமல் நிறைந்திருக்கிறது. சூத்ரே மணிகணா இவ என்று ஏழாவது அத்தியாயத்தில் படித்தோம். அத் அத்தனை ஜீவராசிகளுக்கும் நடுவே நூல் போல எல்லாம் ஒரு மணிகளாக கணக்கு வைத்தால் எல்லா ஜீவராசிகளையும் அதற்குள்ளே நுழைந்து செல்லும் நூல் போல பகவான் சூக்ஷ்ம ரூபமாக மறைந்து இருக்கிறார். மறுபடி மறுபடி சிந்தித்து சிந்தித்து நிறைய சத்சங்கங்கள், ஆன்மீக விளக்கங்கள் கேட்க கேட்க நம் மனது ஏற்றுக்கொள்ளும்படியாக புரியும். ஸ்ரத்தையுடன் கேட்கும் ஒருவருக்கு பகவானே விளங்க வைப்பார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருள்வாய் என்று அருணகிரிநாதர் வேண்டியதைப் போல குருவாக வந்து இறைவன் புரிய வைப்பார் என்ற நம்பிக்கையுடன் வேண்டிக் கொண்டால் ஏன் வரமாட்டார்? அடுத்த பாடலை பார்க்கலாம். பாடல் இருபத்தி மூணு. யத்ர காலே த்வநாவ்ருத்திம் ஆவ்ருத்திம் சைவ யோகினஹ பிரயாதா யாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப. பரதர்ஷப, பரத குலத்து பெருமகனே, எத்திர காலே து பிரயாத்தா யோகினக, எந்த காலத்தில் இறக்கும் யோகிகள் அனாவிருத்திம் ஆவிருத்திம் ச ஏவ யாந்தி, திரும்பி வராமையையும் திரும்பவும் பிறப்பதையும் அடைகிறார்களோ, தம் காலம் வக்ஷ்யாமி, அந்த காலத்தை சொல்கிறேன். பாடல் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சேர்ந்தே பார்க்கலாம். அக்னிர்ஜ்யோதிரஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதோ ஜனாஹ. தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ணஹ ஷண்மாசா தக்ஷிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதிஹ யோகி பிராப்ய நிவர்த்ததே. அக்னிஹி நெருப்பு, ஜோதிஹி பிரகாசம், அகஹ பகல், சுக்ல சுக்லபக்ஷம், உத்தராயணம் உத்தராயண காலம். பிரம்மத்தை அறிந்த பிரம்ம ஞானிகள், பிரம்மத்தை அழி அறியும் பாதையில் செல்லும் ஞானிகள் இந்த மாதிரி நெருப்பு, பிரகாசம், பகல் நேரம், சுக்லபட்சம், உத்தராயணம் போன்ற இவைகள் கூடிய வேளையில் இறப்பவர்கள் பிரம்மனை அடைகிறார்கள். தூமக புகை, ராத்திரி இரவு வேளை, கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாயனம் போன்றவை கூடிய நேரத்தில் இடத்தில் இறப்பவர்களாகிய யோகிகள் சந்திரனது ஒளியை அடைந்து மறுபிறவி எடுக்கிறார்கள். ஒரு பாதை ஒளிப்பாதை, மற்றொன்று இருள் பாதை. இதற்கு அப்படியே லிட்ரல் மீன் அப் அர்த்தம் பார்த்தால் நிறைய கேள்விகள் வரும். எத்தனையோ மகான்கள் ஞானிகள் தட்சிணாயனத்திலையும் கிருஷ்ணபக்ஷத்திலையும் உயிர் துறந்திருக்கிறார்கள். எத்தனையோ பாபிகளும் கூட உத்தராயண சுக்லபக்ஷம் கூடிய வேளைகளில் இருந்திருக்கிறார்கள். ஏன் ஒருவன் எப்போதும் சூரியன் இருக்கும் வேளையிலேயே இருக்கும்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்று கூட சென்று விடலாம். இதை பொறுத்து அவன் பாதை அமையும் என்று சொல்லிவிட முடியாது. இந்த இரண்டு பாதைகளும் ஆத்ம தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. படிப்படியாக மேல்நிலைக்கு செல்லும் ஜீவன் ஆத்மா பிரகாசம் அடைகிறது, மற்றது அஞ்ஞான இருளில் மறைந்து போகிறது. பகவானை விஸ்வரூபமாக தியானம் செய்பவன் தட்சிணாயனத்தில் உயிர் நீத்தாலும் உத்தராயண மார்க்கத்தில் தான் செல்வார். அந்த வழியில் இருக்கும் தேவதைகள் தான் உத்தராயண தேவதை, அக்னி தேவதை, ஜோதி தேவதை, பகல் தேவதை, சுக்லபக்ஷ தேவதை ஆகியவை. அந்த தேவ தேவதைகளில் அவர்கள் அவரை வழிகாட்டி ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து பிரம்மலோகம் வரை சென்று கிரமமுக்தி அடைகிறார். அதே போல தூமக ராத்திரிஹி கிருஷ்ணபக்ஷம் தட்சிணாயனம், புகை, இரவு, கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாயனம் ஆகியவற்றிற்கும் தேவதைகள் இருக்கிறார்கள். புகை தேவதை, இருட்டு தேவதை, கிருஷ்ணபக்ஷ தேவதை, தட்சிணாயன தேவதை ஆகிய தேவதைகள். நித்திய கர்மங்களையே செய்து கொண்டிருக்கும் யோகிகள் இறந்ததும் சந்திரனின் ஒளிப்பாதையில் சென்று புண்ணிய பாவ கர்மங்களின் பலன்களை அனுபவித்துவிட்டு மீண்டும் பிறவி எடுக்கிறார்கள். அடுத்த பாடல் இருபத்தி ஆறு. சுக்ல கிருஷ்ணே கதி ஹேதே ஜகத சாஸ்வதே மதே ஏகயா யாத்யநாவிருத்திம் அந்யயா வர்த்ததே புனஹ. சுக்லபக்ஷ பாதை, கிருஷ்ணபக்ஷ பாதை இரண்டும் ஒன்று பிறவாமையை தருகிறது, மற்றொன்று மறுபிறப்பை தருகிறது. இந்த இரண்டு பாதைகளும் இயற்கையில் சாஸ்வதமானவைகள், என்றென்றும் உள்ளவைகள்.
பாடல் இருபத்தி ஏழு. நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுன. பார்த்தா, இந்த இரண்டு வழிகளையும் அறிகிற எந்த யோகியும் மோகமடைவதில்லை, குழப்பமடைவதில்லை. ஆகையால் அர்ஜுனா, எப்போதும் யோகத்தில் நிலைத்தவனாக இரு. கர்ம யோகம் செய்தாலும் பக்தி யோகம் செய்தாலும் ஞான யோகத்திலும் எந்த யோகம் செய்யும் பொழுதும் யோ அதில் நிலைத்தவனாக இரு. எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் மனதை ஒருமுகப்படுத்தி சுகம் துக்கம் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொண்டு நான் ஒரு கருவிதான், நான் செயல்படுவது அவன் அளிக்கும் சக்தியால் தான் என்ற எண்ணத்துடன் எப்போதும் செயல்படும் யோகியாக இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். பாடல் இருபத்தி எட்டு. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். வேதேஷு வேதங்களை அத்தியனம் பண்ணுவதிலும், யக்ஞேஷு யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணுவதிலும், தபஸ்ஸு தவம் செய்வதிலும், தானேஷு தான தர்மங்கள் செய்வதிலும் என்னென்ன புண்ணிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் கடந்து யோகியானவன் ஆத்யம் பரம் ஸ்தானம் உபைத்தி, எல்லா படைப்புகளுக்கும் எல்லா படைப்புகளுக்கும் தாண்டி ஆதி மூலமான பரம நிலையை அடைகிறான். இந்த அத்தியாய ஆரம்பத்தில் அர்ஜுனன் கேட்ட ஏழு கேள்விகளுக்கும் பதிலான கண்ணன் உரைத்த இந்த எட்டாவது அத்தியாயத்தை கேட்பவன், அறிபவன், புரிந்து கொள்பவன், அதன் வழி நடப்பவன் அதை அழியாத அக்ஷர பிரம்மத்தை அடைகிறான். அந்த அழியாத அக்ஷர பிரம்மத்தை அடைகிறான். மிகவும் முக்கியமான இந்த அத்தியாயத்தை parayanam செய்வது மிகவும் நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் இந்த கருத்தை பார்க்கலாம். யத சர்வாணி பூதானி பவந்தியாதி யுகாகமே யஸ்மின்ச்ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே. எங்கிருந்து எல்லா ஜீவன்களும் படைப்புகளும் யுகம் தொடங்கும் போது தோன்றுகிறதோ, யாரிடத்தில் மறுபடியும் யுகம் முடிந்தவுடன் பிரளயம் அடைகிறதோ, அதுதான் மேலான அக்ஷர பிரம்மம். அதை அடைய பக்தி செய்ய வேண்டும். அதற்கு பக்தி செய்வதற்கு அவருடைய உண்மை சொரூபத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை அவரே ஏழு முதல் பன்னெண்டு வரை உள்ள ஆறு அத்தியாயங்களில் விளக்கி சொல்கிறார். பக்தி மார்க்கத்தில் ஏதாவது ஒரு விதத்தை பின்பற்றி எல்லோரும் பகவானிடம் அருள் பெற்று முக்தி அடைவோமாக என்று பிரார்த்தித்து எட்டாவது அத்தியாயத்தின் எளிய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். parayanam செய்ய வசதியாக எட்டாவது அத்தியாய பாராயணத்தையும் பதிவு செய்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ.
अथ अष्टमोऽध्यायः अक्षरब्रह्मयोगः। अर्जुन उवाच। किं तत् ब्रह्म किमध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किमुच्यते अधियज्ञः कथं कोत्र देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्मभिः। श्रीभगवानुवाच। अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्ममुच्यते भूतभावोद्भवकरः विसर्गः कर्मसंहितः। अधिभूतं क्षरो भावः पुरुषश्चाधिदैवतम् अधियज्ञोऽहमेवात्र देहे देहभृतां वर। अन्तकाले च मामेव स्मरन् मुक्त्वा कलेवरं यः प्रयाति समद्भावं याति नास्त्यत्र संशयः। यं यं वापि स्मरन् भावं त्यजत्यन्ते कलेवरं तं तमेवेति कौन्तेय सदा तद्भावभावितः। तस्मात् सर्वेषु कालेषु मामनुस्मर युध्य च मय्यर्पितमनो बुद्धिः मामे वैश्यस्य संशयः। अभ्यासयोगयुक्तेन चेतसा नान्यगामिना परमं पुरुषं दिव्यं याति पार्थानुचिन्तयन्। कविं पुराणमनुशासितारम् अणोरणीयां समनुस्मरेद्यः। सर्वस्य धातारमचिन्त्यरूपम् आदित्यवर्णं तमसः परस्तात्। प्रयाणकाले मनसाचलेन भक्त्या युक्तो योगबलेन चैव। भ्रुवोर्मध्ये प्राणमावेश्य सम्यक् सतं परं पुरुषमुपैति दिव्यं। यदक्षरं वेदविदो वदन्ति विशन्ति यद्यतयो वीतरागाः। यदिच्छन्तो ब्रह्मचर्यं चरन्ति तत्ते पदं सङ्ग्रहेण प्रवक्ष्ये। सर्वद्वाराणि संयम्य मनो हृदि निरुध्य च मूर्ध्न्याधायात्मनः प्राणम् आस्थितो योगधारणाम्। ओमित्येकाक्षरं ब्रह्म व्याहरन् मामनुस्मरन् यः प्रयाति त्यजन् देहं स याति परमां गतिम्। अनन्यचेताः सततं यो मां स्मरति नित्यशः தஸ்யாஹம் சுலபः பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினः. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானः சம்சித்திம் பரமாம் கதாः. ஆப்ரஹ்மபுவனால்லோகாः புனராவர்த்தினோர்ஜுன. மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. சஹஸ்ரயுகபர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹ ராத்ரிம் யுகசஹஸ்ராந்தாம் தேஹோராத்ரவிதோ ஜனாஹ. அவ்யக்தாத் வ்யக்தயः சர்வாः பிரபவந்த்யஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்தசம்ஞகே. பூதகிராமः स ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே. ராத்ர்யாகமே வசः பார்த்த பிரபவத்யஹராகமே. பரஸ்தஸ்மாஸ்து பாவோன்யோ வ்யக்தோ அவ்யக்தாத் சனாதனः. யः स சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷ்யதி. அவ்யக்தோக்ஷர இத்யுக்தः தமாஹுः பரமாம் கதிம். யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. புருஷ स பரः பார்த்த பக்த்யா லப்யஸ்த்வனன்யயா. யஸ்யாந்தஸ்தானி பூதானி येन சர்வமிதம் ததம். யத்ர காலே த்வநாவ்ருத்திம் ஆவ்ருத்திம் சைவ யோகினः பிரயாதா யாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப. அக்னிர்ஜ்யோதிரஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதோ ஜனாஹ. தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ணः ஷண்மாசா தக்ஷிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜ்யோதிஹ யோகி பிராப்ய நிவர்த்ததே. சுக்லகிருஷ்ணே கதி ஹ்யேதே ஜகத சாஸ்வதே மதே ஏகயா யாத்யநாவ்ருத்திம் அன்யயா வர்த்ததே புனஹ. நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுன. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம்.
ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுனசம்வாதே அக்ஷரபிரம்மயோகோ நாம அஷ்டமோऽध्यायः. ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.